உங்களிடம் varicocele இருக்கிறதா? அது ஆரம்ப கட்டங்களில் கண்டறியப்பட்டுள்ளதா? இதற்கு தீர்வு இருக்கிறதா? ஆம், உண்மையில் அதற்கு ஒரு தீர்வு உள்ளது. உங்கள் வரிகோசலை எளிதாக குணப்படுத்தலாம். ஆனால் அதற்கு முன் உங்களுக்கு varicocele ஏன் இருக்கிறது என்பதற்கான சில விஷயங்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். பாருங்கள், இது ஒரு வாழ்க்கை முறை கோளாறு என்பது நமக்கு தெரியும். வாழ்க்கை முறை கோளாறில் தினசரி அடிப்படையில் நடக்கும் சில நடவடிக்கைகள் உள்ளன. அவைகளால் நாம் varicocele ஆக பாதிக்கப்படுகிறோம். எனவே முதலில் நாம் அந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்வோம். உதாரணமாக, நீங்கள் நீண்ட காலமாக எந்த உடல் செயல்பாடுகளிலும் ஈடுபடாமல் இருந்தும் varicocele என்ற நிலையில் பாதிக்கப்பட்டுள்ளீர்கள் என்று கருதுவோம், அல்லது என் சொல்வது போல varicocele கண்டறியப்பட்டுள்ளது. எனவே அதன் பின்னணியில் உள்ள காரணம் பெரும்பாலும் நாம் காண்கின்றது முதலில் உங்கள் மலச்சிக்கல் வருகிறது. நீங்கள் உடல் செயல்பாடு செய்யவில்லை, ஆனால் மலச்சிக்கல் மட்டுமே உங்கள் varicocele உருவாகுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே மலச்சிக்கல் அல்லது உங்கள் குடல் ஆரோக்கியம் ஒரு பிரச்சனை என்றால் அது colitis அல்லது IBS போன்று இருக்கலாம். அல்லது நீங்கள் உட்கார்ந்த வேலையில் இருந்தாலும் அதற்கு பிறகும் சில காயங்களால் varicocele நோயால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். வெரிகோசலை உண்டாக்கும் சில காரணங்கள் இவை. எனவே வெறுமனே நீங்கள் உடல் செயல்பாடுகளில் ஈடுபடவில்லை என்றாலும் varicocele நோய்க்குறியீடு உங்களுடன் இணைக்கப்பட்டிருந்தால் அப்போது நீங்கள் அந்த காரணங்களை நீக்க வேண்டும். உதாரணமாக, முதல் காரணம் மலச்சிக்கல் ஆகும். நீங்கள் நீண்ட காலமாக மலச்சிக்கலில் அவதிப்பட்டிருந்தால் உங்கள் உடலிலிருந்து மலச்சிக்கலை நீக்க வேண்டும். இரண்டாவதாக, உங்களுக்கு காயம் ஏற்பட்டிருந்தால் அந்த காயம் எப்படி மற்றும் எவ்வாறு நடந்தது என்பதை நீங்கள் காணலாம் மற்றும் புரிந்து கொள்ளலாம். varicocele ஆரம்ப கட்டத்தில் இருந்தால் அதை சிகிச்சை செய்வது எளிதாகும். உதாரணமாக, காயம் ஏற்பட்டபோது தீர்வு மருந்துகளாக அல்லது வீக்கம் அல்லது நரம்புகளில் வீக்கம் காரணமாக varicocele கண்டறியப்படுகிறது அல்லது மலச்சிக்கல் மட்டுமே காரணம் என்றால் நீங்கள் முதலில் மலச்சிக்கலுக்கு சிகிச்சை ஆரம்பிப்பீர்கள். இதனால் உங்கள் varicocele தானாகவே நன்றாக ஆரம்பிக்கும். ஏனெனில் அது குறைந்த தாக்கத்தை உண்டாக்கும். ஏனெனில் நீங்கள் மலச்சிக்கல் அனுபவிக்கும் போது, மலம் கழிக்கும் போது அதற்கு அழுத்தம் கொடுக்கிறீர்கள். இது பயன்படுத்தப்படும் போது உங்கள் குடல் அழுத்தம் அல்லது நாம் சொல்வது போல் உங்கள் வயிற்று அழுத்தம் அதிகரிக்கிறது. இதனால் அழுத்தம் தாக்குதல் மீண்டும் மீண்டும் நிகழ்கிறது. இதனால் நரம்புகளின் விட்டம் அதிகரிக்கிறது. அங்கு சுவர்கள் சேதமடைய ஆரம்பிக்கின்றன. எனவே நீங்கள் மலச்சிக்கலை தவிர்க்க வேண்டும். இப்போது உடல் செயல்பாட்டில் ஈடுபடுவதற்கான கட்டம் வருகிறது. பாருங்கள், நான் ஒரு எளிய விஷயத்தை சொல்கிறேன். உடல் செயல்பாடுகளில் ஈடுபட்டிருந்தால், அதாவது ஓடுதல், சைக்கிள் ஓட்டுதல் அல்லது ஜிம்முக்கு செல்வது போன்றவை என்றால், உங்கள் முக்கிய காரணம் சைக்கிள் ஓட்டுதல், ஓடுதல் அல்லது உங்கள் ஜிம் பயிற்சிகள் அல்லது ஹெவிவெயிட் தூக்கும் பயிற்சிகளாக இருக்கலாம் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அல்லது பலம் பயிற்சி. இப்போது இந்த உடற்பயிற்சி இவ்வாறு தாக்கம் ஏற்படுத்துகிறது. அதன் பின்னணியில் உள்ள காரணத்தை பாருங்கள். ஏனெனில் நீங்கள் ஓடும்போது அல்லது சைக்கிள் ஓட்டும்போது அப்போது நமது விரைகள் ஒரு மென்மையான பகுதி போன்று இருக்கும். ஏனெனில் அங்கு கடினமான தசையும் இல்லை, மேலும் எந்த பெரிய எலும்பும் இணைக்கப்படவில்லை. இதனால் அது அதிக தாக்கத்தை சகிக்க நேரிடுகிறது.
உங்கள் ஜட்காக்கள் அல்லது முதலில் பாதிக்கப்படுவது உங்கள் விதைப்பைகள் ஆகும். அதனால்தான் ஜட்டி அணிவது முக்கியம். அதனால்தான் ஜிம்கள் உங்களுக்கு சப்போர்ட்டர் அணிய வேண்டும் என்று கூறுகின்றன. அடிப்படை காரணம் என்னவென்றால், முதலில் பாதிக்கப்படும் பகுதி உங்கள் சுருண்டை பகுதியாகும். மேலும் விரைக்குழாய் பகுதிக்கும் அதன் சொந்த இயல்பு உள்ளது. அந்த இயல்பு என்னவென்றால், அதன் சொந்த வெப்பநிலைக்கு ஏற்ப அது விந்தணுக்களை அல்லது அண்டகோசத்தை மேலும் கீழும் கொண்டு வருகிறது. நான் சொல்வது போல் இது சுருக்கம் மற்றும் தொங்குதலை ஏற்படுத்துகிறது. சுருங்குதல் தேவைப்படும் போது அது உங்கள் உடலில் ஒட்டிக்கொள்கிறது. எனவே அடிப்படையில் இது நம் உடலின் அற்புதமான பயிற்சியாகும். இதில் விந்தணுக்கள் தங்களை மாற்றியமைத்து அதற்கேற்ப செயல்படுகின்றன. இப்போது நாம் ஜிம்மிங், சைக்கிளிங், ஓட்டம் அல்லது சாதாரண நடைப்பயிற்சி மூலம் மீண்டும் மீண்டும் தாக்குதலை ஏற்படுத்தினால் அது உங்கள் ஸ்க்ரோட்டத்தை பாதித்து வெரிகோஸ் நரம்புகளை உண்டாக்குகிறது. அதனால்தான் நீங்கள் சைக்கிளிங், ஓட்டம், உடல் நல செயல்பாடுகள் அல்லது பலம் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தால் அதை உடனே நிறுத்த வேண்டும். இப்போது அதை எவ்வாறு குணப்படுத்துவது என்று பேசுவோம். அதை குணப்படுத்த மூன்று வழிகள் மட்டுமே உள்ளன. இதை நான் ஒவ்வொரு வீடியோவிலும் எப்போதும் சொல்கிறேன். உங்கள் உடற்பயிற்சியை உங்கள் அன்றாட செயல்பாட்டில் சேர்க்க வேண்டும். உங்கள் கால்களை உயர்த்துவது தான் சரியான உடற்பயிற்சி. அது உங்கள் முன்னால் உள்ளது. பட்டாம்பூச்சி ஆசனம் என்றும் அழைக்கப்படும் ஒரு எளிய உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சியை உங்கள் அன்றாட வாழ்க்கை முறையில் சேர்க்கவும். நீங்கள் காலையில் செய்ய விரும்பினாலும் அல்லது மாலையில் செய்ய விரும்பினாலும் அது இவ்வாறு பயன்படும். அதை அருகருகே செய்யுங்கள். இது தவிர உங்கள் உணவு கவனிப்பை அதிகரிக்க வேண்டும். காரமான உணவுகளை உண்ண வேண்டாம். லேசான உணவு உண்ணுங்கள். உயர் நார்ச்சத்து உணவு உட்கொள்ளுங்கள். இது உங்கள் குடல் நலனை பராமரிக்கிறது. அதிக அழுத்தம் கொடுக்க வேண்டாம். மேலும் உங்கள் வெரிகோஸ் நரம்புகளை மீண்டும் தாக்காதீர்கள். எனவே நாம் இங்கே என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் குடல் ஆரோக்கியத்தில் பணியாற்றினோம். உடற்பயிற்சி மூலம் நாம் இரத்த ஓட்டத்திலும் கவனம் செலுத்தினோம். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் உங்கள் சப்போர்டர் ஆகும். நீங்கள் varicocele நோயாளியாக இல்லாவிட்டாலும் ஆதரவாளரை அணிவது கட்டாயமாகும். அப்படியிருந்தும் உங்கள் வாழ்க்கை முறையில் நீங்கள் ஏதேனும் உடல் செயல்பாடுகளில் ஈடுபட்டிருந்தால் அதை அணிய வேண்டும். எனவே ஆதரவாளர், இரண்டாவது உணவு, மூன்றாவது உங்கள் உடற்பயிற்சி. இந்த மூன்று விஷயங்களுடன் உங்கள் வீங்கி பருத்து வலிக்கிற நரம்புகளை எளிதாக சிகிச்சையளிக்க முடியும். சிகிச்சையோ அல்லது மருந்தோ இல்லாமல். உங்கள் மனதில் ஏதேனும் கேள்விகள் இருந்தால், அப்படிப்பட்ட கேள்விகள் இருந்தால், நீங்கள் கேட்க விரும்பினால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் எனது குழுவினருடன் பேசலாம். மேலும் நீங்கள் அதற்கான சரியான தீர்வை பெற முடியும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம்.